மனைவிமார்களை கணவன் ஏன் முக்கியம்னு கேட்டுக்கோங்க. இதோ திருமணம் என்பது வாழ்நாள் பந்தம். கணவன் என்பவர் மனைவிக்கு வாழ்நாள் முழுதும் துணையாகவும் ஆதரவாகவும் இருப்பதே கணவனின் முக்கிய பங்காக இருக்கின்றது. குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் உறுதியான பாதுகாப்பு கொடுத்து நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருப்பவரே கணவராவார். வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் சிரமங்கள் எல்லாவற்றையும் மனைவியுடனும் பிள்ளைகளுடனும் பகிர்ந்து தன்னுடைய கவலைகளை மறந்து அன்பாகவும் அக்கறையாகவும் ஊக்கம் வழங்கும் ஒரு தூணாகத்தான் கணவர் திகழ்கிறார். குடும்பத்துக்கு தேவையான பொருளாதார சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் சமாளித்து வேலைப்பாடுகளுடைய திட்டமிடலை கணவன் தான் சிறப்பாக செய்வதில் வல்லவராக திகழ்கின்றார். குடும்பத்தில் கூடுதலாக கணவன் தான் தன்னுடைய குடும்பம் சமுதாயத்தில் இப்படித்தான் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று நினைத்து அதற்கான உழைப்பை போட்டு குடும்பத்தை நிலைநிறுத்துகிறார். தன்னுடைய கஷ்டத்தை மறந்து இந்த சமுதாயத்தில் குடும்பம் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று நினைப்பது கணவன் தான். நல்லதும் கெட்டதுமான வாழ்க்கை பயணத்தில் மனைவிக்கு உறுதுணையாக இருந்து அவளது கஷ்ட துன்பங்களை நீக்கி அவளுக்கு முழுவதுமான சந்தோஷத்தை கணவனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். மனைவியின் எண்ணங்களை உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு அவளோடு சேர்ந்து வாழும் கணவன் கிடைத்தால் மனைவிக்கு அதிர்ஷ்டம் தாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபப்படாமல் அமைதியாக பேசினாலே போதும், கணவன் தன் மனைவி கிட்ட இருந்து நல்ல பெயரை பெற்றிடுவான். மனைவியின் கருத்துக்களை கேட்டு அதற்கேற்றாற்போல் வாழும்போது கணவன் என்கிற உறவு மனைவிக்கு சொர்க்கமாக தெரியுங்க. மொத்தத்தில் கணவன் என்பவன் ஒரு குடும்பத்தில் தூண் என்பது எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமாகும்.